Nee naan kadhal serial அடுத்து வர எபிசோடில் கிருஷ்ணா வந்து சொன்னதை கேட்டு ஆகாஷ் வந்து அடிச்சிடுறாங்க. அதனால ரொம்பவே கோவப்பட்டு, இனிமே அவமானப்பட்டுட்டு என்னால் இந்த வீட்டில் இருக்கவே முடியாது. எனக்கு தினம் தினம் இந்த வீட்டில் மரியாதையும் கிடையாது, அவமானம் மட்டும்தான் மிச்சம். அதனால நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறேன். அஞ்சலி, நீங்கள் என் கூட வரீங்களா இல்லையா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ராகவ் வந்துட்டு, போகிறதா இருந்தால் நீங்கள் போங்க, என் அக்காவை எங்கேயும் உங்களை நம்பி அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக கிருஷ்ணா ரொம்பவே கோவப்பட்டு அங்கேருந்து போகிறாங்க. அஞ்சலி எவ்வளவோ தடுக்கிறாங்க, ஆனால் அவங்க கேட்குற மாதிரி இல்லை. அதுக்கு அடுத்ததாக சில ரவுடிங்களெல்லாம் ஏற்பாடு பண்ணி, அவன் என்னுடைய வாழ்க்கையவே கெடுத்துட்டான், அவனை நான் உயிரோடவே விடக்கூடாது. அவன் மட்டும் அபியை கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா கண்டிப்பாக நான் தான் அபியை கல்யாணம் பண்ணியிருப்பேன். தேவையில்லாமல் இஷ்டத்துக்கும் அவன் என் வாழ்க்கையில் வந்ததுனால தான் இப்போ எனக்கு இந்த நிலமை. அவன் எப்பவுமே இந்த வழியாக தான் போவான். அவன்கிட்ட போய் பிரச்சனை பண்ணி அவனை திசை திருப்புங்க, அதுக்கப்புறம் நான் என்னுடைய வேலையை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா வந்து பிளான் போடுறாங்க. ராகவும் ஆஃபீஸ் போகிறதுக்காக வராங்க. அப்போ ரவுடிங்க பிரச்சனை பண்ணி ராகவை கெட்டியாக பிடிச்சிக்கிறாங்க. கிருஷ்ணாவை பார்த்த உடனே ராகவ் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நீ எப்படி இங்க? நீ என் வாழ்க்கையை கெடுத்தல்ல, உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன், அபியும் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு சத்தம்.